ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடவள்ளி ஏரியாவிலேருந்து ஒரு டூ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நார்த் வெஸ்ட் சைடில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு முப்பது அடி ரோட்டுக்கு மேலே ஒரு டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்குங்க. நமக்கு வடவள்ளி லொக்காலிட்டியில் இடம், வீடு, பழைய வீடு, புது வீடு வேணுனாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. அதே மாதிரி கணுவா, இடையர்பாளையம் இந்த இந்த ஏரியா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இடம் வேணும்னாலும் நம்ம வந்து பண்ணித்தரப்படுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாசாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மெயின் டோர் வச்சு எலிவேஷன் டிசைன்ஸ் எல்லாம் நல்லா மாசாக சிம்பிள் அண்ட் க்யூட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா கார் உள்ளே போய்ட்டு வரதுக்கு ரேம்ப் மாசாக போட்டு கொடுத்துருக்காங்க. முப்பது அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டில் கேட் நல்ல ஒரு ஜைஜாண்டிக்காக லேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீசெண்டான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒம்போதரைக்கு பதினாறரைங்கிற சைஸில் நமக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குன்னா கோயம்புத்தூர் வடவள்ளி ஏரியாவிலேருந்து டூ கிலோமீட்டர் அமைச்சிருக்குங்க. வாட்டர் டேங்க் சம்பு நாலாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நார்த் ஃபேஸிங்கில் நமக்கு வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் மெயின் டோர் போட்டிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபம் நட்டா லாபம்னு சொல்லிட்டு கிரானைட்டில் ரெண்டு ஸ்டெப் வச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனால் நமக்கு லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. மாசுங்க. ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் வந்து பண்ண வச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து பூஜா கபோர்டு நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு அக்கினி மூலையில் நமக்கு அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் எட்டுக்கு பதினாறு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைனிங் அண்ட் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் டைல்ஸ் இருக்கும், ப்ளஸ் விண்டோஸும் நல்லா நேர்த்தி வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு லோ பட்ஜெட் இடங்க, லோ பட்ஜெட் வீடுகள்லாம் வேணும்னாலும் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக பாருங்க சொன்னாங்களே. நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி உங்கள் வீடு விற்பனை செஞ்சு தர மாதிரி இருந்தாலும் செஞ்சு தரப்படுங்க. வீடு புதுசாக கட்டித்தரமாக வந்து கட்டித்தரப்படுங்க. குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூன்றரைக்கு ஏழரைங்கிற சைஸில். இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த காம்பேக்டான பெட்ரூமாக இருந்தாலும் இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
மூன்றரைக்கு ஏழரைங்கிற சைஸில். இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒர்த்து. ஏன்னா வடவள்ளியிலேருந்து டூ டூ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இண்டியன் லைன் போட்டிருக்காங்க. வாஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு வேணுனாலும் மேலே தட்டி விட்டு பில்லர் தட்டி விட்டு மேலே ரேஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கிறகள் போட்டு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனுங்க. வடவள்ளியிலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. இதோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் லோ பட்ஜெட்டில் வேணுனாலும் நம்மக்கிட்ட இருக்குங்க.